அனைவருக்கும் வணக்கம். இந்த மாட்டுப்பண்ணை தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தொழிலில் எவ்வளோ வருமானம் வருது, எப்படி வருமானம் வருது, இந்த வருமானம் நம்மளுக்கு போதுமானதாக இருக்கா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வருமானமாக இருக்கா அப்படின்றதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கணுங்க. அதுக்கப்புறம் தான் இதுக்குள்ளே நம்ம வரலாமா வேண்டாமான்றத முடிவை நம்ம எடுக்கணும். இந்த வீடியோவை முழுசாக பார்ப்பீங்களான்னு தெரியல, அதனால் முதல்லயே சொல்லிடுறேன். இனி வரக்கூடிய பதிவுகளில் பார்த்தீங்கன்னா A to Z ஒரு மாட்டு பண்ணையில் காலடி எடுத்து வச்சதுலேருந்து அது எப்படி லாபகரமாக கொண்டு போகலாம், இடையில பார்த்தீங்கன்னா மாடுகளை தேர்வுலேருந்து அந்த மாடு எப்படி பராமரிக்கிறது, அதை எப்படி வருமானம் நம்ம லாபத்தை ஈட்டலாம், என்னென்ன வழிகள் இருக்குன்ற கம்ப்ளீட்டாக ரொம்ப விளக்கமான பதிவுகள் வந்து இனி வரப்போகுதுங்க. ஒவ்வொரு பதிவையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இந்த மாட்டு பண்ணையில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எவ்வளோ லாபம் வருது, ஒவ்வொரு பிரீடை பொறுத்து ஒவ்வொரு மாதிரியான லாபம் வரும். ஒரு மாடு கன்று போட்டு அதிகபட்சம் நம்ம 4 மாதத்துக்கு நம்ம பீக் ஈல்டை எடுக்கலாங்க. மொத்தமாக ஒரு சைக்கிளில் 10லேருந்து 11 மாதம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து மாடு வந்து பால் தரும். அதாவது கன்று போட்டு ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, அதுலேருந்து ஒரு 6.5 மாதம் நம்ம மில்கிங் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மாதம் முன்ன பின்ன ஒரு 11 மாதம் நீங்கள் கணக்கு வச்சுக்கலாங்க. ஒரு 11 மாதம் நம்ம வந்து பால் வந்து கறக்க முடியும். ஒரு நாளைக்கு காலையில் 10 லிட்டர், சாயங்காலம் 10 லிட்டரு, மாதம் 600 லிட்டரு அப்படி வருஷத்துக்கு அப்படின்ற மாதிரியெல்லாம் கணக்கு போடாதீங்க. நிறைய பேர் அந்த மாதிரி தான் கணக்கு போடுறாங்க. அந்த மாதிரி பால் வராது. ஒரு மாட்டோட கறவை திறனை பார்த்தீங்கன்னா 3ஆக பிரிக்கலாங்க. முதல் 100 நாள், இரண்டாம் 100 நாள், மூன்றாம் 100 நாள். 6.5 மாதத்தில் பால் கறவை நிறுத்துவோம். அதுக்கப்புறம் வத்தக்கறவை ஸ்டேஜுக்கு போகும், அப்புறம் கன்று போடும். இதுதான் ஒரு சைக்கிள்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சைக்கிளில் தான் நம்ம வந்து லாப கணக்கு பார்க்க முடியும். மேலே சொன்ன ஒவ்வொரு 100 நாள்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம பராமரிப்பு கேட்டது போல் 2லேருந்து 3 லிட்டர் பால் குறையும். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு 10 லிட்டர் கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி உடைய மாடு தான் வாங்கணும். அதுதான் பண்ணைக்கு ஏற்றது. மாடுகள் தேர்வுன்ற டாபிக் வரும்போது அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த மாதிரி கறவை திறன் கொண்ட மாடுகளை வச்சு 11 மாதத்துக்கு ஆவரேஜ் கணக்கு போட்டோம்னா ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக 7500லேருந்து ஒரு 10,000 ரூபா வரைக்கும் நம்ம வந்து லாபமாக சம்பாதிக்கலாம். அப்போ ஒரு 11 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரு 80லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம சம்பாதிக்க முடியும். இதில் பால் கணக்கு பார்த்தீங்கன்னா சொசைட்டிக்கு ஊற்றுற கணக்கு தான் போட்டிருக்குதுங்க. ஒரு 33 35 ரேட்டில் தான் கால்குலேட் பண்ணியிருக்கு. லாபம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வரும். லாபத்தை எப்படி அதிகப்படுத்துறது, எப்படி சந்தைப்படுத்துறதுன்றத பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வருங்க. இந்த பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்மளை நாமளே பார்த்தீங்கன்னா சுய பரிசோதனை செஞ்சுக்கொள்ளணும். செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணிடணும். என்னென்ன விஷயத்துக்காக அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த பண்ணையில் உள்ளே வந்துட்டோம்னா வருஷம் பார்த்தீங்கன்னா 365 நாளும் நம்ம ஆக்டிவாக ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரியான ஆட்களாக நம்ம இருக்கணும். அப்போ தான் நம்ம பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்க முடியும். பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியங்க. காலையில் 5 மணிக்கு அந்த மாட்டுக்கு பால் கறக்கணும்னா 5 மணிக்கு வருஷம் ஃபுல்லாக மிஷின் மாட்டியிருக்கணும். அதை தவறாமல் கடைப்பிடிக்கணும். ஏதோ ஒரு நாள் முன்ன பின்ன ஆகிறது ஓகே. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 95-98% வந்து அந்த டைமிங்கை வந்து காலையில் சாயங்காலம் நம்ம மிஸ் பண்ணாமல் பண்ணணும். இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்க்கான முக்கியமான வழிங்க. ஆளை போட்டு வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எந்த விதத்துலையுமே அது ஒத்து வராது. நீங்கள் ஆளை வச்சு வேலை வாங்கினாலும் இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கணும். இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கணும்னா உங்களுக்கு வேலை தெரிஞ்சிருக்கணும். அப்போது நீங்கள் கற்றுக்கணும். ஒரு பண்ண ஆரம்பிக்கிறீங்க, அதை சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரு 3 வருஷத்தை வந்து அதுக்கான இனிஷியல் இயராக வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இமீடியட்டாக 10 மாடை கொண்டு வந்து கட்டி பாலை கறக்கணும் அப்படின்ற ஆசை வந்து படாதீங்க. அது என்றைக்குமே பார்த்தீங்கன்னா லைஃப் லாங்காக வந்து வராது. ஃபஸ்ட்டு ஒரு மாடு 2 மாடு வச்சு அதில் நம்ம கற்றுக்கிட்டு அப்புறம் ஆளை வச்சு நாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு யாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்தவங்களை பார்த்து பிளானை வந்து போடாதீங்க.
ஏன்னா ஒரு மாடு வச்சுருந்தாலும் பண்ணை தான், 10 மாடு வச்சுருந்தாலும் பண்ணை தான், 100 மாடு வச்சுருந்தாலும் பண்ணை தான். நம்ம எவ்வளோ மில்க் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம் அப்படின்றது தான் வந்து சக்ஸஸ்ங்க. நீங்கள் 10 மாடு வச்சிருக்கிறது வந்து பெருசு கிடையாது. 2 மாட்டில் 3 மாட்டில் வச்சு நல்ல பால் கறந்து அதிகமான கறவை எடுக்கிறது தான் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ். எப்போவுமே மாடை கால்குலேஷன் போடாதீங்க. நான் 10 மாடு வாங்கணும்னு கால்குலேஷன் போடாதீங்க. எப்போவுமே என்னோட டார்கெட் பார்த்தீங்கன்னா காலையில் 50, சாயங்காலம் 50, காலையில் 100, சாயங்காலம் 100 அப்படின்ற டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எப்போவுமே மாடு கணக்கு போட்டு ஆசைப்பட்டு மாடுகளை வாங்கி குவிக்க வேண்டாம். ஒரு மாடு கன்று போட்டு அதுலேருந்து ஃபுல் பாலை கறந்து அது சினையாக்கி அடுத்த கன்று போடுற வரைக்கும் வெயிட் பண்ணிங்கனாவே உங்களால் ஒரு பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். அதுக்கான ஐடியாஸ் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். நம்மளால் எவ்வளோ பார்க்க முடியும், நம்மளோட இருக்கக்கூடிய பச்சை தீனுக்கு நம்ம எவ்வளோ வந்து நம்மளால் மாடுகள் வந்து வளர்க்க முடியும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிடும். அதனால் அவசரப்படாமல் பிஸ்னஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்தை வந்து ஒப்படைங்க அந்த பிஸ்னஸில். அப்போ தான் வந்து உங்களால் சக்ஸஸ் பார்க்க முடியும். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலோ உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தாலோ கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நன்றி.